வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைக்கு ஐந்தொழுக்க பண்பாடு என்பதற்கு ஒரு பாடலை அருட்தந்தை அவர்கள் வழங்கியிருப்பார்கள். புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வது என்ற முடிவு. முதல் பண்பாடு அவரவர் தம் அறிவின் ஆற்றலினாலும் உடல் உழைப்பாலும் வாழ்வது என்று ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை வலியுறுத்தியிருப்பார் வேதாத்திரி மகரிஷி. பதினான்கு வயது வரைக்கும் பிறர் அறிவு நம்முடைய அறிவை செயல்படுத்தும். ஏனென்றால் சுயமாக சிந்திக்கின்ற பக்குவம் கிடையாது அந்த வயதில். சுயமாக சிந்திப்பது மட்டுமல்ல, வேறு எந்த விதமான புதிய சிந்தனைக்கும் துணிச்சல் இருக்காத வயது பதினான்கு வயது. அது வரைக்கும் மற்றவர்கள் சொல்வதுன்னா பெற்றோர்கள், மூத்தவர்கள், நமக்கு நம்மை விட வயதில் பெரியவர்கள், இவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டாகணும். அப்போது இதைத்தான் நம்பிக்கை மார்க்கம் என்று வேதாத்திரியம் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் ஆரம்ப காலத்தில் அப்படி இருந்தோம். ஆனால் அறிவு வளர்ச்சி பெற வளர்ச்சி பெற அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வது என்ற முடிவு. ஒரு சிலர் நினைக்கலாம், வயதான பிறகு எங்களால் எப்படி உழைத்து வாழ முடியும் என்று நினைக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி அறிவை பயன்படுத்தி எப்படி உழைத்து அறநெறிப்படி சம்பாதிக்க வேண்டுமோ அதை சம்பாதித்து தானும் அனுபவித்து மற்றவர்களுக்கும் அதை கொடுத்து வாழுகின்ற வாழ்க்கை, அறம் பொருள் இன்பம் வீடு பேறு என்று சொல்வார்களே, அந்த அடிப்படை. அதைத்தான் அருட்தந்தை அவர்கள் அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வது என்ற முடிவு. கவிஞர் வாலி ஒரு படத்தில் இதை குறிப்பிடுவார். சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, அன்பில் வாழும் இதயம் தன்னை எங்கும் சொல்லு வழங்கும். அன்பில் வாழும் இதயம் தன்னை அன்பின் என்றும் சொல்லும். ஆசை எல்லா மனிதர் தன்மை துன்பம் எங்கே நெருங்கும். பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே நெஞ்சம் அழங்கும். பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே நெஞ்சம் மயங்கும். பூவை போலே சிரிக்கும் உன்னை கண்டால் இன்பம் விளங்கும். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைப்பில் வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மன வளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.